தமிழ்நாட்டில் மிகவும் பழமையான 7 சிவன் கோவில்கள் பற்றி இந்த காணொளியில் காண்போம். முதலில் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் திருவண்ணாமலையில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சுமார் 2000 முதல் 2500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவில். இதன் சிறப்பு அக்னிலிங்க ஸ்தலம், சித்தர்கள் தங்கிய புண்ணிய பூமி, கார்த்திகை தீப விழாவுக்கு பிரசித்தி பெற்றது. அடுத்ததாக சிதம்பரம் நடராஜர் கோவில். இடம் கடலூர் மாவட்டம். இந்த கோவில் 2000 ஆண்டுகள் மேல் பழமை வாய்ந்தது. இதன் சிறப்பு சிவன் நடனமாடும் ஒரே கோவிலாகும். ஆகாய பூதஸ்தலம். பண்டைய சைவ சித்தாந்த கலாச்சாரம் இதில் அடங்கியுள்ளது. அடுத்ததாக திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோவில். இடம் திருச்சி. இந்த கோவில் 2000 ஆண்டுகள் மேல் பழைய கோவில். இங்கு சிவன் நீராக வழிபடப்படுகிறார். இது நீர் பூதஸ்தலம். சிவன் ஜம்புகேஸ்வரர் எனவும் அம்மன் அகிலாண்டேஸ்வரி எனவும் அழைக்கப்படுகிறனர். தினமும் ஒரு சன்னியாசி போலதான் சிவனை வழிபடுகிறார் என்ற மரபு உள்ளது. இங்கு லிங்கம் எப்போதும் ஈரமாகவே இருக்கும் என்பது அதிசயம். அடுத்ததாக காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோவில். இடம் காஞ்சிபுரம். இந்த கோவில் பல்லவர் காலகட்டத்தில் கிமு 600 முதல் 700களில் கட்டப்பட்டது. இது நில பூதஸ்தலம் என அழைக்கப்படும். சிவன் இங்கு ஏகாம்பரேஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். அம்மன் காமாட்சி தேவி. காஞ்சிபுரம் நகரமே ஒரு முக்கோண சிவனின் ஸ்தலங்களால் சூழப்பட்டது. மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கம் என்பது இங்கு சிறப்பு. அடுத்ததாக மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவில். இடம் மதுரை. 2500 ஆண்டுகள் பழமையானது. இது சிவன் மற்றும் அம்மன் இருவரும் சேர்ந்து திருக்கல்யாணம் நடத்தும் இடம். மதுரை மாநகரத்தின் நெடுங்கால வரலாற்றை நம்பிக்கையுடன் சுமக்கும் கோவில். இங்கு வழிபடப்படுபவர் சுந்தரேஸ்வரர். திருக்கல்யாண திருவிழா வருடம்தோறும் கோடிக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. அடுத்ததாக திருப்பராயத்துறை பெருஞ்சேரிநாதர் கோவில். இடம் திருவையாறு. இந்த கோவில் சங்க காலத்தில் கட்டப்பட்டது. கிமு 100 முதல் 300 வரை. இது சைவ தேவாரம் பாடல்களில் குறிப்பிடப்பட்ட ஒரு மிக பழமையான கோவில். இங்கு ஞானசம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோர் பாடிய திருத்தலமாகும். சிவனின் திருவடி நிலை இங்கே பிரமிக்க வைக்கும் வகையில் காணப்படுகிறது. இறுதியாக திருக்கேதீஸ்வரம். இடம் நாகப்பட்டினம் மாவட்டம். இந்த கோவில் சோழர் காலத்திற்கும் முந்தியது. இங்கு சிவன் வேதபுரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். மார்க்கண்டேய பகவானுக்கு ஆயுளை நீட்டித்த இடம் என நம்பப்படுகிறது. இது மிகவும் புனிதமான மரணமில்லாத யோகிகளால் விரும்பப்படும் புண்ணிய ஸ்தலமாகும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.